ஆரோக்கியமே ஆனந்தம் குழுவில் உள்ள அனைவருக்கும் முதல் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து கும்பகோணத்தை சேர்ந்த ஒரு லேடி தான். நான் வந்து ஃபஸ்ட்டு இதில் thank பண்ணணும் அப்படின்னா ராஜேஷ் ஐயாவுக்கு ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கணும். ஏன் அப்படின்னா எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் இந்த பிசிஓடி ப்ராப்ளம் இப்போது லேடிஸ்க்கு இருக்கிறதுல மிகப்பெரிய ப்ராப்ளமாக இது இருக்குது. பிசிஓடி ப்ராப்ளம் இருந்தது. நான் இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் தொடர்ந்து இது சம்மந்தமாக அலோபதியில் நிறையா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற சமயத்தில் மட்டும் அது க்யூர் ஆகும். அதுக்கப்புறமேலு திருப்பி அது ஃபார்ம் ஆகிட்ருக்கும், நடுவில் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், காமிச்சிக்கிட்டு இருப்போம், க்யூர் ஆகும். இப்படியே மாறி மாறி இருந்தது. இதுக்கு பர்மனெண்ட் சொல்யூஷன் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். யோசித்து அதுக்கப்புறமேல கொஞ்ச நாள் ஹோமியோ எடுத்தேன். ஹோமியோ எடுத்தும் எனக்கு ஒரு த்ரீ மந்த்ஸ் கண்டினியூவாக எடுத்தேன். எடுத்ததுலேயும் ஓரளவு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தாலும் முழுமையாக க்யூர் ஆன மாதிரி தெரியலை. அதுக்கப்புறமேல் தான் ராஜேஷ் ஐயா கிட்ட நான் இதுக்கு நிரந்தர தீர்வு இருக்கா, என்ன செய்யலாம், ஏன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாள் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஓவர் ப்ளீடிங்னால் நிற்காம ரொம்ப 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 கஷ்டப்பட்டுட்டேன். அதுக்கப்புறமேல் தான் இதுக்கு நான் நிரந்தர தீர்வு ஒன்று இது பண்ணியே ஆகணும், இல்லை அப்படின்னா இது நம்மளை அடிக்கடி போட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு இது பண்ணி ராஜேஷ் ஐயாட்ட கேட்டேன். இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் இருக்குது, ஏதாவது இதை பர்மனெண்ட்டாக க்யூர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னது தான் இந்த காய்கறி வைத்தியம். நிறையா காலையில் எழுந்திரிச்சோன்னே கோவக்காய் எலுமிச்சம்பழத்தை அப்படியே போட்டு ஜூஸ் அடித்து குடிக்கிறது, அதுக்கப்புறமேலு பரங்கிக்காய் ஜூஸு, ஈவினிங் புடலங்காய் ஜூஸு, அடுத்தது வாழைக்காயை முழுசாக கடிச்சிக்க சாப்பிட்றது, இந்த மாதிரி. அப்புறம் நைட்டு இந்த கலச்சிக்காய் சூரணத்தில் தேன் கலந்து சாப்பிட்றது, இந்த மாதிரி நிறையா சொன்னாங்க. சொன்னோன்னே ஒரு இது எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணணும்னு கேட்டதுக்கு, நீங்கள் ஃபுட்டு லைட்டாக எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒன் மந்த்து, இல்லைன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ஒரு பர்மனெண்ட் சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி டாக்டர்கிட்ட நான் போய் காமிக்கும்போது எனக்கு இந்த ஓவர் ப்ளீடிங் இருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, எக்காரணத்தை கொண்டும் வயிற்றில் இருக்கிறது உங்களுக்கு முழுசாக க்யூர் ஆகி வராது, வரவே வராது அப்படின்னாங்க. நான் இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்க டேப்லெட்டும் ஒரு கண் துடைப்பு தான், இதில் வராது, நிற்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே மேம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமேல் தான் நான் ராஜேஷ் ஐயாட்ட நான் இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்னு கேட்கும்போது அவங்க இந்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எனக்கு சொன்னாங்க. நான் ஒரு டென் டேஸ் எந்த ஒரு ஃபுட்டும் எடுத்துக்கலை.
காலையில் டிஃபனா, மத்தியான சாப்பாடா, நைட்டு டிஃபனா எதுவுமே இருக்கலை. இந்த ஓவர் ப்ளீடிங்னால என்னோடய ஹீமோக்ளோபின் அளவு ஃபைவ் பாயிண்ட் வந்தது. இவ்வளோ நாள் இதானதுனால ஃபைவ் பாயிண்ட் இருந்தது. இருந்தாலும் நம்மளோட பாரம்பரிய வைத்தியம், இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் பத்து நாள் எந்த ஃபுட்டும் எடுத்துக்கலை, எதுவுமே சாப்பிடலை. அவரோட இன்ஸ்ட்ரக்ஷனை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஒரு கரெக்டாக நைன் டேஸ் தான் நான் எடுத்தேன். இந்த காய்கறி வைத்தியத்தை நைன் டேஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன். ஆனால் நம்ம எப்போ பார்த்தாலும் இதே பிரச்சனையினால் எப்போ பார்த்தாலும் மைண்ட் ரிலாக்ஸ் இல்லாமல் இது பண்ணுறதுக்கு நினச்சி பாருங்கள், ஒரு பத்து நாள் நம்மளால் இதை ஃபாலோ பண்ண முடியாதா அப்படின்னு யோ யோசித்து பத்து நாள் அந்த காய்கறி வைத்தியத்தை ஃபுல்லாக நான் எடுத்தேன். பத்து நாளைக்கு பிறகு கரெக்டாக ப்ராப்பராக சொல்லணும்னா பத்து நாள் கூட எடுக்கலை, எட்டு நாள் தான் எடுத்தேன். எட்டு நாள் எடுத்துகிட்டு ஒன்பதாவது நாள் நான் ஸ்கேன் எடுத்துகிட்டு வர்றேன். ஸ்கேன் எடுத்துகிட்டு டாக்டர்ஸ்ட்ட நான் ரிப்போர்ட் காமிக்கும்போது அவங்க உள்ளார எந்த ஃபைப்ராய்டு கட்டியோ எந்த வீக்கம் நிறையா, ஃபஸ்ட்டு ஃபேட்டி யூட்ரஸ்னு ஒரு ரிப்போர்ட் வந்தது, அதுக்கப்புறம் பல்கி யூட்ரஸ்னு ஒரு ரிப்போர்ட் வந்தது. எல்லாத்தையும் தாண்டி நான் மூணாவது தடவை இந்த காய்கறி வைத்தியத்தை ஃபாலோ பண்ணிவிட்டு அடுத்தது ஒரு ஸ்கேன் எடுக்கும்போது எனக்கு எதுவுமே ஸ்டொமக்கில் இல்லை, கர்ப்பப்பை வந்து சுத்தமாக இருக்குது, எந்த ஃபைப்ராய்டு கட்டியும் இல்லை, யூட்ரஸ் வந்து பல்கியாகவும் இல்லை, ஃபேட்டியாகவும் இல்லை அப்படின்னு எல்லாமே நார்மல், இனிமேல் எந்த டேப்லெட்டும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி எனக்கு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அப்போது தான் எனக்கு நம்ம பாரம்பரிய வைத்தியத்தில் எவ்வளோ பெரிய இதெல்லாம் இருக்குது, சொல்யூஷன்லாம் இருக்குது, இதையெல்லாம் விட்டுட்டு நம்ம அலோபதி மாத்திரையை எடுத்து எவ்வளோ உடம்புக்கு எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது புரிஞ்சுது. நீங்களும் என்ன மாதிரி பெண்கள் எல்லாரும் நிச்சயமாக ராஜேஷ் ஐயா சொல்கிறபடி கேட்டு ஃபாலோ பண்ணி இருந்தீங்க, கொண்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம அலோபதியிலேருந்து தப்பிச்சு நம்ம உடம்பை ஆரோக்கியமாக பாதுகாத்து ஆனந்தமாக வாழலாம் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலியமாக நான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன், தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப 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 thanks Rajesh ஐயா. நன்றி.